Hi friends, welcome to Crazy Queen Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான தக்காளி ரசம் எப்படி டூ மினிட்ஸில் வைக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து அதை கரைச்சி இந்த தக்காளியோட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா அலசிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் மிளகு மூணு ஸ்பூன், ஜீரகம் ஒரு நாலு ஸ்பூன், பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுதை நம்ம இந்த புளிக்கரைசலோடு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு, தென் வந்து பெருங்காயத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தாளிப்பு கரண்டி அடுப்பில் போட்டுடலாம். போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு மூணு வரமிளகாய் கிள்ளி போட்டு இப்போ நம்ம ரசத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நமக்கு டூ மினிட்ஸில் ரசம் ரெடி ஆகிடுச்சி. இந்த ரசத்தோடு நம்ம வந்து சிக்கன் கிரேவி இல்லை ஃபிஷ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க.